தினமும் முதலில் சீரியலை பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்து
ரோகிணி, நம்ம பொருளையும் ஆன்லைன்ல வாங்க.
அதுவுமே நல்ல ஐடியா தான்.
வீடியோவை லைக் செய்யுங்கள்.
அந்த மாதிரி ஏன் ஸ்ருதி, அப்ப பூ விக்கிற வியாபாரத்தை கூட நீங்க சொல்ற மாதிரி நெட்ல பண்ண தெரியாதே.
அந்த கவலையை விடுங்க மீனா. ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன ட்ரையல் பேஸ்.
ஏன்
எதுவுமே இல்ல மீனா, உங்களுக்காக நான் இதை பண்ண மாட்டேனா? முதல்ல உங்க
இல்லங்க, இதுக்கு வேற பேர் வைக்கலாம்.
வேற என்ன பேரு?
எம்எம் ஃப்ளவர்ஸ்.
அதுல தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் சொல்லி ஜாயின் பண்ண சொல்லுங்க. அதுல மீனா ஆன்லைன்ல பூ டெலிவரி பண்றத பத்தி பேசிட்டு இருக்காங்க. அப்பெல்லாம் ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்ல. மீனா, நான் உங்களுக்கு ஆப் ரெடி பண்ணி தரேன்.
தேவ உருப்படியா செய்யறது இல்ல, இதுல இது வேறயா? போய் காஃபி போட்டு எடுத்துட்டு.
ம், என்ன ஆண்டி?
எதுக்கு உன் வேலைய? உனக்கு பிசினஸ் பத்தி எல்லாம் தெரியும், இந்த மீனாக்கு என்ன தெரியும்?
தெரியலன்னா
சொன்னானா இல்லையா?
அதுக்குதான் அவனுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லையா ஆண்டி?
நாம எது நல்லதுன்னு சொல்றோமோ அதுக்கு எதிரா.
உன்னை எப்படி மடக்குறேன்னு பாரு. அதுவும் சரிதாம்மா பண்ற, அதே மாதிரி ஹோட்டலையும் நல்லா நடத்துவ.
அது எனக்கே தெரியும் ஆண்டி.
எது பேசினாலும் இவ திமிராவே பேசுறா. இவள புருதி ஹோட்டலுக்கு ஏன்டா வேலைக்கு போக மாட்டேங்கிற? அவ கூட சேர்ந்து பண்ணலாம்ல. பொண்ணு அவங்க அப்பா சம்பாதிச்சதெல்லாம் அவளுக்கு தானே வரும்.
தினமும் முதலில்
அதுல உனக்கும்
நினைக்கிறேன்.
சீரியலை பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவை லைக் செய்யுங்கள்.
டேய் அதுதான்டா உன் பிரச்சனையே. ஆரம்பிக்கலாம்,
அம்மா, எனக்கு இப்ப அந்த ஐடியாலாம் இல்லம்மா.
சம்பாதிச்சு வீடு காருன்னு எல்லாம் வாங்கலாம். உருப்படாத விஷயமா யோசிக்காத. வாழ்க்கை பத்தியா அப்படியேதான் இருக்கு, ஒன்னும் மாறல. உன் பொண்டாட்டிக்கு நிறைய சொத்து பத்து இருக்கு, தேடி வர்ற.
ட்ரெயின் டிரைவரை கல்யாணம் பண்ணிட்டு நீ என்ன சோத்துக்கு இல்லாமல் ரோட்லயா நின்றுட்டு இருக்க? அந்த அளவுக்கு என்னால் செய்ய முடிஞ்சிருக்குல்ல. பணம் காசு இருந்தால் சந்தோஷமா இருக்கலாம்னு நினைக்காத. ரவிக்கிட்டு இருக்கிற அந்த சுயமரியாதை தான் எனக்கு. இன்ஜின் டிரைவரை கட்டிக்கிட்டு கஷ்டப்படுறேன்னு சொன்னீங்க, இன்ஜின் டிரைவர் தான்.
இல்லைங்க, நான் அந்த அர்த்தத்துல சொல்லல.
நீ எந்த அர்த்தத்தில் சொன்னாலும் பரவாயில்ல, பிடிச்ச வேலையை செஞ்சு சந்தோஷமா இருக்கட்டும்னு நினை.
ம்,
எதுவா இருந்தாலும் என்கிட்ட பேச வேண்டியது. அம்மா கிட்ட ஏதோ சொல்லிருக்க. அவங்க உன் கூட சேர்ந்து ரெஸ்டாரண்ட்ல ஒர்க் பண்ணுன்னு எனக்கு அட்வைஸ் பண்றாங்க.
தினமும் முதலில் சீரியலை பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவை லைக் செய்யுங்கள்.
எதுக்கு இப்ப சிரிக்கிற?
இல்ல நீ அந்த அளவுக்கு வர மாதிரி பேசிட்டு இருக்க. நான் உன்னை வர வைக்கிறதுக்காக எதுவுமே ட்ரை பண்ணல. நெவர் எவர். அத நீ உன் அம்மா கிட்ட போய் கேளு. எல்லாத்துக்கு பின்னாடியும் நான் தான் இருப்பேன், நீ அசியூம் பண்ணிக்காத.
ம், நீயும் அதேதான். அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியாம நீ தப்பா புரிஞ்சுகிட்டு இருக்க.
எனக்கு எதுவுமே புரிய வேண்டாம். நான் தான்
நீ கேட்க கூட ரெடியா இல்ல. அதை கேட்டிருந்தா நமக்குள்ள எந்த இஷ்யூவும் வந்திருக்காது. அப்பவே சால்வ் ஆயிருக்கும்.
எதுவும் நீ பாதியில போனது தப்புதான். உன் தப்பு உனக்கு புரியல. அதை
பேசல. ஆனா நீ எதுவும் சொல்லாம என் அம்மா என்ன கூப்பிட்டு பேசியிருக்க மாட்டாங்க. ஏய், என்ன எல்லாத்துக்கும் லூசு மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருக்க?
ஏய், நீ தான் லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க. நீ பெரிய உன்னை வர வைக்கிறதுக்கு பிளான் வேற பண்ணணுமா? நீ அங்க இருந்து வரவே தேவையில்ல. நல்லா டெவலப் பண்ணுவ.
ஆ பண்ணு பண்ணு. என்ன டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல.
தொழில அடுத்தடுத்து முன்னேறி போயிட்டே இருக்கல. இப்ப ஆன்லைன்லயும் பூ விற்க போற.
நீங்க இல்ல உழைக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஆனா நல்ல வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைக்காதுல்ல.
அததான் சில பேர் பிளான் பண்ணி எடுக்க வச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு எங்க அம்மாவா தான் இருக்கும்.
என் மண்டபத்துக்கெல்லாம் டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து பண்றேன். இப்ப ஸ்ருதி
ஆனா உன் திறமையால தான் நீ இவ்வளவு தூரம் வந்திருக்கிற. இந்த ஆன்லைன் பிசினஸ் நீ ரொம்ப ஆனா நான் நாலு இடம் போறவன், சவாரி வர நேரத்துல சும்மா தானே இருக்கிறேன்.
எதுக்கு அதெல்லாம் பண்றீங்க?
அதான் அந்த ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி வாங்குறதுக்கு.
ஓ, டெலிவரி ஆப்பா
சொல்ற?
என்னப்பா வெளில கிளம்புறியாப்பா?
ஆமாண்டா, பழைய யூனியன்
பூ டெலிவரி அந்த மாதிரி பண்ணலாம்னு முடிவு பண்ணிருக்கோம்ப்பா.
தாராளமா செய்யுங்க. போன்ல தானே அனுப்புறாங்க. காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளும் மாறிக்க வேண்டியதானே. அப்பதானே நம்மளும் முன்னேற
பண்றதுக்கு ஆப்பெல்லாம் ரெடி பண்ணி தரேன்னு சொல்லிருக்குப்பா.
நல்ல விஷயமா.
எனக்கு இப்பதான் ஒரு விஷயம் தோணுது. பூ மட்டும் இல்லாம பூஜைக்கு தேவையான எல்லா சாமானும் சேர்த்து கொடுத்தா எப்படி இருக்கும்? என்ன மீனா, நானும் சேர்ந்து டெலிவரி கொடுக்கலாம்னு இருக்கிறேன்ப்பா.
நல்லதுடா. உங்களுக்கு முதல் ஆர்டர் நானே கொடுக்குறேன்.
சூப்பர். முதல் ஆர்டர் நமக்கு வீட்டுக்குள்ள இருந்து வந்துருச்சு. வண்டிக்கு பெட்ரோல் செலவு கூட மிச்சம்.
சொன்னா சொன்னா
அண்ணி, சூப்பர் ஐடியா அண்ணி. நீங்க பூ கொடுக்கறப்போ ரெண்டு மூணு ஏரியாக்குள்ள தான் உங்களால கொடுக்க முடியும்.
எல்லாம் அவ்வளவு டெவலப் பண்ணிலாம் வர முடியாது.
ஏய், நல்ல விதமாவே உனக்கு பேச.
சாப்பாடு கூட தான் கொஞ்ச நேரத்துல கெட்டு போயிடும். அதுக்காக ஹோட்டல் பிசினஸ்ல யாரும் டெவலப் ஆகாமல.
டேய் மீனா, சின்னதா வீடு வீடா பூ கொடுக்க
அதான் பண்ணிக்கிட்டு இருக்கா.
என்ன அதிசயமா மீனா பண்ற விஷயத்த நல்ல விதமா பேசுற?
என்ன பண்றது, பூ கட்டுறவ பெருசா என்ன பண்ணிட போறோம்? ஆனா ஏதாவது முயற்சி பண்ணிட்டே இருக்கா. விட்டா பூ வித்தே பணக்காரி ஆயிடுவா போல இருக்க.
மீனா
உண்மையா அவளை சொல்லல, நினைக்காததெல்லாம் நடக்குது. நான் நினைச்சது எதுவும் நடக்க காணோம். அப்புறம் நான் சொந்தமா பணக்காரியாவேன்னு பெருசா சொன்னா ஒன்னுத்தையும் காணோம். மனோஜ்
ஆயிடுவேன்.
ஆமா, முகத்துல சாயம் பூசி என்னத்த பெருசா சாதிக்க போற?
யா, அப்படியெல்லாம் யாரையும் ஏத்தி இறக்கி பேசாத. அவங்க அவங்க தொழில
அவங்களோட ஃபீல்ட்ல அவங்க ஷைன் ஆவாங்க. யாரையுமே கம்பேர் பண்ணக்கூடாது. அப்படி எல்லா ஹஸ்பண்டும் இருந்துட்டா எல்லா பொண்ணுங்களும் அவங்க நினைக்கிறத அச்சீவ் பண்ண முடியும்.
அண்ணி முத்து சொல்றத கேட்பாங்க. அவன் வார்த்தை.
மீனா, நம்மளை வச்சு உள்நாட்டு போரே வருது போலயே.
இவகிட்டதான் ஊர்ல இருக்கிற எல்லா ஃப்ராடு வேலையும் இருக்கே.
ஆண்டி, நீங்க என்ன ரொம்ப மட்டம் தட்டி பேசிக்கிட்டு இருக்கீங்க. நானும் சம்பாதிச்சுட்டு தான்
வீட்டு காசுல கடை வச்சு கொடுத்த மாதிரி பேசுறேன். அதே இவருக்கு வர வேண்டிய ரிட்டையர்மெண்ட் காசு.
கத்துறேன்.
ஏங்க பாருங்க இவ எப்படி சொல்றான்னு.
அங்கிள், நான் இப்படி சொல்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
என்னடி பெரிய ஷாப்பிங் மால் வச்சு கொடுத்த மாதிரி பெருமையா பேசிட்டு இருக்கா? இருக்கிறதுக்கு காரணம் அவன் திறமையும் நேரமும் தான். நீ இல்ல.
விஜயா, ஏ
அத்தனை டிகிரி படிச்சிருக்கான் இவன்.
ஆமா ஆமா, படிச்சு படிச்சு அப்பாவோட பாதி.
இவளே ஒண்ணு இல்லாத பிச்சைக்கார குடும்பத்தில இருந்து வந்தவதானே.
இப்படி எல்லாம் பேசுறத நிறுத்து. ரோகிணி சொன்ன மாதிரி அவ வர்றதுக்கு முன்னால உன் பையன் உருப்படியா இருந்திருக்கானா?
இல்லாம எதுவும் பேசிட்டு இருக்காத, உன் வேலையை மட்டும் நீ பாரு.
பா, நானும் வரேன்ப்பா. அப்படியே சேரலாம். நான் போய் சவாரி முடிச்சு வந்துடுறேன்.
சரிங்க.
மனோஜ், என்னடா இது? அவர்கிட்ட என்ன பத்தி போட்டு கொடுக்கறா?
தான் சொல்றேன்.
நீ எதுவும் சொல்ல தேவையில்லை இனிமே.
அம்மா இருங்கம்மா, டென்ஷன் ஆகாதீங்கம்மா.
ஏய், இந்த பாரு மனோஜ், இவன் நம்மள பொய் சொல்லி ஏமாத்தி வந்தவன் நல்லா சம்பாதிச்சிட்டு இருக்கா. உருப்படியா இவளை எதையாவது பண்ண சொல்லு. இல்ல இவ இந்த வீட்டுல இருக்க முடியாது.
ஓ, வாய் திறந்து நீ எதுவுமே சொல்ல மாட்டல்ல. நீ இப்படியே இரு. சீக்கிரமே உன் அம்மா சொன்னதுதான் நடக்க போகுது.
அப்படிலாம்.